அனைவருக்கும் வணக்கம். நாங்க பாத்தீங்கன்னா தென்காசி பக்கத்துல மந்தியூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருந்து தேனீ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, அது என்ன அந்த பொருள் கடையில் போய் கண்டதெல்லாம் வாங்கி போட்டு முகத்தை வம்பாக்காதீங்கடி, வீட்டில் இருக்கு, வீட்டில் நம்ம சுற்றி நம்ம கிராமத்தை சுற்றியே எல்லாம் விளையுது, அதை பறித்து போடுங்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெளியில போய் நாங்கள் எதுவுமே வாங்காம எங்கள் கிராமத்தை சுற்றி கிடைக்கிற இயற்கையான பொருளை வச்சு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். அதனால அதை வந்து உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
சத்தான உணவுப் பொருளை இயற்கையான முறையில் உங்க கையில கொண்டு வந்து நாங்கள் சேர்க்கிறோம்.
தேனீ ஏன் பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தேனீ பாத்தீங்கன்னா தேன் எடுக்க போறதே பாத்தீங்கன்னா சுத்தமான பொருட்கள்ல இருந்து, அந்த பூக்கள்ல இருந்து தான் நமக்கு அந்த தேனை வந்து எடுத்துட்டு வரும். அதே மாதிரி எங்க கிராமப்புறங்கள்ல கிடைக்கிற ஆரோக்கியமான சுத்தமான பொருட்களை கொண்டு உங்களுக்கு இயற்கையா ஒரு பொருளை கொண்டு வந்து உங்க கையில சேர்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தோட நாங்க இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த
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 தேனீ
தேனீ சீக்கிரமா உங்க
தேனீ சீக்கிரமா வந்து
சீக்கிரமே உங்க வீடு வந்து
வீட்டுக்கு வந்து சேரும்.
உங்க வீட்டுக்கு வந்து சேரும்.
அதனால சப்போர்ட்
சேரும், சப்போர்ட் பண்ணுங்க.
அதனால சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.